பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் இயேசு இருக்கிறாரா? உங்களை பரலோகம் ஆளுகை செய்கிறதா? பரலோகத்தில் தேவதூதர்கள் தேவ கட்டளையை தவறாமல் நிறைவேற்றுகிறார்கள். ஒரு முழுவதுமான அர்ப்பணிப்பும் கீழ்ப்படிதலும் பரலோகத்தில் உண்டு. உங்கள் வாழ்க்கையில் இந்த அர்ப்பணிப்பும் பணிவும் தாழ்மையும் கீழ்ப்படிதலும் காணப்படுகிறதா? உங்கள் பிரச்சனைகளை இயேசுவிடம் கூறுங்கள். உங்கள் வாழ்க்கையை மாற்ற சொல்லி அவரிடம் கேளுங்கள். இயேசு இல்லாமல் பாவ மன்னிப்பில்லை. இயேசு இல்லாமல் பரிசுத்த ஆவியும் இல்லை. இயேசு இல்லாமல் நீதி அடைதலும் இல்லை. இயேசு இல்லாமல் பரிசுத்தம் அடைதலும் இல்லை. இயேசுவை அல்லாமல் பிதாவாகிய தேவனை அடைய வேறே மார்க்கமும் இல்லை. இயேசு இல்லாமல் பரலோகில் நித்திய வாழ்வும் இல்லை. இயேசு இல்லாமல் பூமியில் சமாதானமும் இல்லை. இயேசுவை உங்கள் வாழ்க்கையில் குருவாக ஏற்றுக்கொள்ளுங்கள். அவருக்கு சீஷராகுங்கள். அன்பின் கிரியைகளை இந்த உலகத்தில் உத்தமமாக செய்யுங்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.